ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் கல்விதான் முதல். கோல் இல்லாம வேலை செய்யாதீங்க. இதுதான் நம்ம ஆகிற முயற்சி. அந்த அந்த கோல் பிக்ஸ் பண்ணிட்டு வேலை செய்யணும். நாம காந்திக்கே வந்து சுதந்திர வேட்கையை, சுதந்திர உணர்வை தூண்டியது யாருன்னா தில்லையடி வள்ளியம்மை அவர். அந்த ஆங்கிலேய அரசு காந்தியை வந்து சுடுறதுக்கு நேருக்கு நேரம் நிற்கும் போது தில்லையடி வள்ளியம்மை என்ன சுட்டுட்டு தான் நீ சுட முடியும்னு சொல்லி காந்தியை வழிமறித்து அவர் முன் நின்று நின்றார். அன்னைக்கு சுதந்திரத்துக்காக போனாங்க. இன்னைக்கு படிப்புக்காகவும் கல்விக்காகவும் நாம் அந்த வீரத்தையும் திறமையும் பயன்படுத்தி நம் சமுதாயம் வளரணும். சோழ கொடி, நீங்க நம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய புலிக்கொடி இருக்கு இல்லைங்களா, அந்த புலிக்கொடி இன்றும் பாதுகாத்து வரக்கூடிய ஒரு சமூகம் யாருன்னா செங்குந்த கைக்கோள முதலியார் சமூகம் தான். நமது செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பாக தொடர்ந்து ஆண்டுதோறும் ஒவ்வொரு மாவட்டங்களிலேயும் நம் சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு, அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு இந்த ஊக்கப்பரிசும் உதவித்தொகையும் வழங்க வேண்டும் என்பதை இந்த உயரிய நோக்கத்தை ஆரம்பித்தவர் நமது முன்னாள் மாநில தலைவர் சபாபதி முதலியார் அவர்கள். அவர்தான் முதல் முதலில் அந்த உண்டியல் திட்டத்தை கல்வி சங்கம் என்றதை ஆரம்பித்து இந்த உண்டியல் திட்டத்தை ஆரம்பித்து இது இந்த மாவட்டத்திற்கு மட்டுமல்லாமல் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய நம் சங்கம் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இது ஒரு பெரிய பழக்கத்தை உருவாக்கி நம் சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவியர்கள் அதிக அதிக மதிப்பெண் இருக்கக்கூடிய மாணவர்களை நாம் முதலில் ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களை உற்சாகப்படுத்தி அடுத்த படிப்பிலே அவர் ஆர்வத்தை ஏற்படுத்தி அதிக மதிப்பெண் பெற மற்றும் பெரிய வேலை வேலை வாய்ப்புகளுக்கு செல்ல ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு உன்னத திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார் நமது சபாபதி முதலியார் அவர்கள். அந்த காலத்திலே அது மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்தியது. வருடந்தோறும் மாவட்டந்தோறும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். நம் சமுதாயத்தை சேர்ந்த கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவியர்கள் அனைவரையும் நம் பெற்றோர்கள், சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் அழைத்து வந்து அவர்களை மேடை ஏற்றி அந்த நம் சங்கத்தின் நம் சமுதாயத்தை சார்ந்த சான்றோர்கள் முன்னிலையில் அந்த உதவித்தொகையும் ஊக்கத்தொகையும் வழங்கி அவரை பாராட்டும் போது அந்த நாம் அவர்கள் பெற்றோர் முன் பாராட்டும் அந்த அந்த குழந்தையானது அடுத்து நாம் இதை விட அதிக மதிப்பெண் பெற வேண்டும், நம் சமுதாயம் நம்மளை பாராட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் ஏற்படுத்த அந்த திட்டம் துவங்கப்பட்டது. அதுபோல என்ன, ஏழை மாணவர்களுக்கு படிக்க உதவி பெறக்கூடிய நம் சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு உதவித்தொகையும் வழங்கி இந்த திட்டம் செயல்பட்டு வந்தது. அந்த காலத்துல வந்து பொருளாதார சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கிற தொகை குறைவு அப்படின்னு சொன்னார். அந்த தொகை குறைவை விட அந்த ஊக்கப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் தான் முத முக்கியம். இந்த அறக்கட்டளை அமைக்க அவர்கள் சொந்த நிதியை கொடுத்து அதை வந்து வட்டி வச்சு அந்த வருஷ வருஷம் அந்த நிதியை வந்து நம்ம தமிழ் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட சங்கம் வழங்கி வராங்க. மாணவர்களுக்கு வந்து நிறைய அறிவுரைகளை நம்ம முன்னால் முன்னால் பேசிய தலைவர்கள் மற்றும் அனைவரும் சொன்னாங்க. ஒரு சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் கல்விதான் முதல். ஜெய் சுத்தானந்தம் அவர்கள் மாநில தலைவராக இருக்கும்போது தமிழகம் முழுக்க சுற்றி வந்து நம் நெசவு தொழில் நலிந்து விட்டது, நம் நெசவாளர் சமுதாயம் முன்னேற வேண்டுமானால் கல்வி ஒன்றே ஒரு உன்னத வழி என்று கூறி போகக்கூடிய அவர் செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் நமது சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளை படிக்க வையுங்கள், படிக்க வையுங்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்திய விளைவாகத்தான் இன்று நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி முடிச்சு நிறைய படிச்ச ஒரு சமுதாயமா இருக்கக்கூடிய முதல் காரணம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா தறி அவங்க வீட்டுல இருக்கும் பசங்க பத்தாவது பன்னெண்டாவது முடிச்சா தறியில இறக்கிடுவாங்க. அந்த காலங்கள் மாறி இன்னைக்கு வந்து ஒரு நல்ல படித்த ஒரு சமுதாயமா நம் சமுதாயம் மாறி இருக்கு. ஆனால் படித்த சமுதாயம் மாறிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வேலை வாய்ப்புன்னு பார்க்கணும், அரசு ரீதியான வேலை வாய்ப்பு நம் சமுதாயம் மிக மிக குறைவு. அரசாங்க பதவியில் நம் சமுதாயம் ஒரு காலத்துல இருந்தோம், ஆனா இப்ப பார்த்தா மிக மிக குறைவு. இது எப்படின்னா, இது உதாரணமா நான் சொன்னா, ஒரு கடந்த சில வாரங்களுக்கு முன் தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி உடைய உறுப்பினர் அவர்களை சந்திக்கக்கூடிய எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய உறுப்பினர் அவரை சந்தித்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது என்னன்னா, அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் உரையாடும் போது என்ன சொன்னா, நம் சமுதாய சேர்ந்த எவ்வளவு பேர் டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி குரூப்ல எக்ஸாம் எழுதுறாங்கன்னு தெரியாது, ஆனா இன்டர்வியூக்கு வரக்கூடிய சதவீதம் மிக மிக குறைவு அப்படிங்கிறார். நான் பதவிக்கு வந்த காலத்திலிருந்து அந்த இன்டர்வியூக்கு வர்றப்பன்னு பார்த்தா நம்ம செங்குந்தர் கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவாக உள்ளது. மற்ற சமுதாயத்தை கம்பேர் பண்றப்ப நம்ம மிக மிக பின்தங்கி இருக்கிறோம். பரீட்சை நிறைய எழுதுறோம், ஆனா அந்த பரீட்சையில பாஸ் பண்ணி இன்டர்வியூக்கு போறோம்னா இல்ல. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு கவனமா அதை அந்த குறிக்கோளாக எடுத்து செய்யாததான் காரணம். அந்த இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னா நீங்க வந்து நம்மளை தயார்படுத்திக் கொள்ளணும். தயார்படுத்திக் கொள்ளணும்னா நாங்க இப்ப அதுக்கப்புறம் தான் நாங்க சில மாவட்டங்களை நாங்க பேசும்போது என்னன்னா, பொதுவாக இப்ப நம்ம பொதுச்செயலாளர் சொன்னோம், பொதுவாக ஒரு மாவட்டத்தில் இருபது பேர் முப்பது பேர் கோச்சிங் சென்டர் போறாங்க, படிக்கிறாங்க, பரீட்சை எழுதுறாங்க, அதோட முடிஞ்சிருது. அப்படி அல்ல. இனி மற்ற சமுதாயத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது செலக்ட் பண்றாங்க. எல்லாரும் நீங்க படிங்க, பரீட்சை எழுதுங்க, ஆனா எந்த நீங்க தொடர்ந்து பரிசீலிப்புல பண்றீங்க, எந்த மாணவன் நல்லா படிக்கிறான், நிறைய அதுல ஆர்வமா இருக்கிறான், மார்க் அதிகமா எடுக்கிறான் அப்படிங்கறத நீங்க தேர்வு பண்ணி அந்த மாணவரை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தரோ ரெண்டு பேரா இருந்தா கூட போதும், அவங்கள நம்ம பொதுவா ஜெனரலா இருக்கிற கோச்சிங் சென்டர் விடாம மிகச்சிறந்த கோச்சிங் சென்டர்ல விட்டு பயிற்சி அளித்து அவர்களை நம்ம புஷ் பண்ணி அந்த அமைப்புக்குள் தள்ளணும் அரசு வேலைகள். இதை தான் இந்த நம்ம வரக்கூடிய ஆண்டுல நாங்க ஒரு முக்கிய லட்சியமா வச்சு செய்யலாம்னு இருக்கிறோம். உங்கள் மாவட்டத்தில் அதுபோல் அதிகம் நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களை நீங்க ஐடென்டிஃபை பண்ணி சொன்னீங்கன்னா அந்த மாணவர் மாணவர்களை நாங்கள் சென்னையில் உள்ள மற்ற இடங்களில் நல்ல பயிற்சி கொடுக்கக்கூடிய இடத்துல அவர்களை சேர்த்து அவரை படிக்க வைத்து அரசு வேலைகளில் பெரிய ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கும், நான் டிஎன்பிஎஸ்சி மட்டும் சொல்ல, எல்லாரும் அந்த மாதிரி மாணவர்களை ஐடென்டிஃபை பண்ணுங்க. அப்பதான் வந்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒருத்தர் ஒரு நம்ம தேர்வானா கூட கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டங்கள் குறைஞ்சபட்சம் வருஷம் இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கோ மற்ற குரூப்ல இருக்கக்கூடிய தேர்வுக்கு பாஸ் ஆக முடியும். அந்த அந்த மாதிரி நம்ம ஒரு குறிக்கோள் வச்சு செய்தோம்னா தான் இந்த மாதிரி குறிக்கோள் தான் நம்ம வந்து சமுதாயத்தை முன்னேற்றும். நல்லா படிச்சுட்டு நம்ம பொதுச்செயலாளர் சொன்ன மாதிரி நீ ஐ அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிறது சாதாரணமாயிடுச்சு. ஆனா அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு வந்து இருபத்தி முப்பதாயிரம் சம்பளத்துக்கு தான் நீங்க நம்ம சமுதாய சேர்ந்த மாணவர்களும் பொதுவான போறதே இருக்காங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஐஐடில படிச்சாதான் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளத்துக்கு போற மாதிரி இருக்கு. அது மாதிரி என்னன்னா அண்ணா யூனிவர்சிட்டி நீங்க அது அது கண்டிஷன் இருக்கனால பொதுவா இன்ஜினியரிங் படிக்கிறது ஒரு பெரிய கோல் இல்ல. இன்னைக்கு நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் இந்த ஒண்ணு அரசு அரசா பதவியில் தான் படிக்கணும்னா அதுக்கான லட்சியத்தோட நீங்க இயங்கணும். அந்த மாதிரி இயங்கினால் மட்டுமே நீங்க வந்து அந்த இடத்தை சென்றடைய முடியும். இல்லையா நீங்க வந்து உங்களுடைய படிப்பை முடிச்சுட்டு ஒரு தொழில் தொழிலை கத்துங்க, தொழில் சேர்ந்து தொழில முன்னேறுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்க நீ உங்களுடைய தரம் என்ன, நம்மளால என்ன செய்ய முடியுங்கிறதை நீங்கள் உங்கள் பெற்றோர்கள் வந்து மாணவர்களை பகுத்தாய்வு செய்து அந்த இடத்துல நீங்க அவங்களை கொண்டே விடணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, மேலும் இந்த மாவட்டத்துக்கு என்ன சில தகவல்களையும் நம்ம இந்த நேரத்தில் உங்களோட பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். நம்ம செங்குந்த கைகோள முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த வி ரத்ன முதலியார் நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவர், டிஎன்பிஎஸ்சி சேர்மனா இருந்தார். நம் செங்குந்த சமுதாயத்தை சேர்ந்தவர். நம் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே இங்க ஒவ்வொரு ஜில்லாவா சென்று நம் செங்குந்தர்களை ஒன்றிணைத்து இந்த மாதிரி ஒரு அமைப்பை நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்ற அமைப்பை ஆரம்பிக்கப்பட்ட முதல் முன்னோடியானவர் அந்த ரத்ன முதலியார் அவர்கள். அவருடைய திறமையான படிப்பாளி, மதுரை தமிழ் தமிழ் சங்கத்தில் வந்து சான்றிதழ் பெற்றவர், மிகப்பெரிய பள்ளிகளிலும் கல்லூரியிலும் படித்தவர். அவருடைய லட்சியம் என்னன்னா அரசு வேலையை அவர் நினைச்சதா அப்ப அரசு வேலை எதுக்கு வேணா போயிருக்கலாம். அவர் வந்து வழக்கறிஞர் ஆன ஒரே லட்சியத்தோடு செயல்பட்டார். வழக்கறிஞர் ஆனார். அவர் அந்த அந்த பணியை சிறம்பட செய்தார். அதனால என்ன ஆகணும் நீங்க முடிவு பண்றீங்களோ அதுக்காக பணியாற்றுங்க. கோல் இல்லாம வேலை செய்யாதீங்க. இதுதான் நம்ம ஆகணும் முயற்சி. அந்த அந்த கோல் பிக்ஸ் பண்ணிட்டு வேலை செய்யணும் நாம். அப்பதான் நம்ம நாமும் முன்னேற முடியும், நம்ம நம் குடும்பம் முன்னேறும், நம் சமுதாயம் முன்னேறும். அவர் வந்து என்னன்னா அந்த நம்ம காமராஜர் காலத்துல தான் அந்த டிஎன்பிஎஸ்சியோட சேர்மனா இருந்தார். சேர்மனா இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தை சேர்ந்த நிறைய உதவி பண்ணியிருக்காரு. சென்னையில் அவர் தங்கியது அந்த பொறுப்பில் இருக்கும்போது நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அங்கு சென்று தங்கி பயிற்சி அளிக்க தங்க பல மிகப்பெரிய இட வசதிகள் செய்து கொடுத்தார். மாணவர்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியா இருந்தார். அது மாதிரி நம்ம சமுதாய சபாபதி முதலியார் அவங்க எல்லாம் ஒன்றாக இருந்து செய்வாங்க. நம்ம தென்னிந்திய செங்குந்த மகாஜன நிர்வாக செயற்குழு உறுப்பினராக பணியாற்றவர். மூணாவது மாவட்டத்தில் வந்து வாலிபர் சங்க பால மாநாட்டை திறம்பட நடத்தியவர் ரத்ன முதலியார் அவர்கள். அது மாதிரி என்னன்னா இப்ப இங்கே நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து சுதந்திர போராட்ட வீரமங்கை வீரமங்கை வேலு நாச்சியார் சொல்றாங்க. வேலு நாச்சியாரை விட அந்த காலத்துல இந்த காலத்துல பார்த்து சுதந்திர போராட்டம் காந்திக்கே வந்து சுதந்திர வேட்கையை சுதந்திர உணர்வை தூண்டியது யாருன்னா தில்லையடி வள்ளியம்மை அவர்கள். அங்க தென்னாப்பிரிக்கால வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தென்னாப்பிரிக்க நம்ம தமிழர்களை கிறிஸ்துவ முறைப்படி திருமணம் நீங்கள் செய்தால் மட்டுமே கணவன் மனைவியாக இருக்க முடியும், நீங்க வந்து உங்களை அவங்க குழந்தை இருந்தா குழந்தை வாரிசாகும் இப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டங்கள் அடக்குமுறைகள் இருந்தது. அந்த அடக்குமுறை எதிர்த்து அந்த வயதிலேயே பதினாறு வயதில் ஒரு சுதந்திரத்துக்காக நம்மளை அடக்குமுறை எதிர்த்து போராடிய ஒரு வீரமங்கை நம் சமுதாயத்தில் இருந்தார் தில்லையடி வள்ளியம்மை அவர்கள். நம் சமுதாயத்தை சேர்ந்த முன்னாள் சுதந்திர போராட்டங்கள் சான்றோர்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நம் சமுதாயத்தை சேர்ந்த பெற்றோர்கள் நம் குழந்தைகளுக்கு அதை சொல்லி வளர்க்க வேண்டும். அப்ப சொல்லி வளர்க்கும் போதுதான் நம் சமுதாய உணர்வு அவர்களிடம் வர வேண்டும். வந்தால் தான் நம் சமுதாயம் செழிக்கும். அடுத்து நீங்க இப்ப இன்னைக்கு இன்னைக்கு இவங்க பண்றாங்க, அடுத்து நம் சமுதாயத்தை சேர்ந்த அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு யார் உதவி பண்ணுவா? நம் சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைகளுக்கு நீங்க எல்லாம் நம் சமுதாயத்தை பத்தி சொல்லி வளர்க்கணும். இந்த தில்லையடி வள்ளியம்மை தான் வந்து முதல்ல அங்க சுதந்திர போராட்டத்தில் இருக்கிறப்ப இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம தேசிய கொடி இருக்கு இல்லையா, மூணு கலர், அன்னைக்கு போராட்டம் நடத்துறப்ப அந்த ஆங்கிலேய அரசாங்கம் வந்து நீ என்ன இருக்குன்னு சொல்லி இந்தியர்கள் ஏத்து போராடுற அப்படிங்கிறப்ப உங்களுக்கான கொடி இருக்கா சுதந்திரம் இருக்கான்னு கேட்கிறப்ப அவருடைய துணியில் இருந்து மூணு கலரை வந்து கிரிச்சு இதுதான் என்னுடைய கொடி, இதுதான் என்னுடைய தேசிய கொடி என்று காட்டப்பட்டதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மூணு கலர்ல மூவர்ண கொடி தேசிய கொடி. அதே போல வந்து காந்தி அவர்களை வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து அவர் ஈடுபடவும் ஈர்க்கவும் காரணமாக இருந்து தில்லையடி வள்ளியம்மை. இந்த ஒரு சிறு பெண் இவ்வளவு வீரதீரமாக செயல்படுகிறார். நாம் வந்து அந்த சுதந்திர வேட்கை வேண்டும் என்று சுதந்திரத்தில் அவரும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போ ஒரு காலத்துல வந்து ஒரு டைம்ல என்னன்னா அந்த ஆங்கிலேய அரசு காந்தியை வந்து சுடுறதுக்கு நேருக்கு நேரம் நிற்கும் போது தில்லையடி வள்ளியம்மை என்ன சுட்டுதான் நீ சுட முடியும்னு சொல்லி காந்தியை வழிமறித்து அவர் முன் நின்று நின்றார். அன்னைக்கு சுட்டுருந்தா நம்ம இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து காந்தி வந்திருக்க மாட்டார். அன்னைக்கே காந்தி இறந்திருப்பாருங்க. அது அந்த அளவுக்கு வீரதீரமான பெண். அந்த பெண்களை எல்லாம் நாம் மதிக்க வேண்டும். நம்ம பெண்களுக்கு அந்த வீரத்தை ஊட்டி வளர்க்க வேண்டும். அதே போல் அந்த துணிச்சலை நாம் இருக்கக்கூடிய இன்னைக்கு அன்னைக்கு சுதந்திரத்துக்காக போனாங்க, இன்னைக்கு படிப்புக்காகவும் கல்விக்காகவும் நாம் அந்த வீரத்தையும் திறமையும் பயன்படுத்தி நம் சமுதாயம் வளரணும். அதே போல் பாத்தீங்கன்னா நாம வந்து பொதுவாகவே நான் போற பக்கம் எல்லாமே சொல்றதா, நாம ராஜராஜன் சோழன் போர் படையிலே தளபதிகளாகவும் போர் வீரர்களாகவும் வீரம் தெரிந்த ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள். அதுக்கப்புறம் தான் அந்த நெசவு தொழிலுக்கு வரோம். இந்த நெசவு தொழில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே கூரை நாடு அப்படிங்கிறது, இந்த கூரை நாடுங்கிறது இன்னைக்கு தமிழகம் முழுக்க அந்த உற்பத்தியாக கூட அந்த இன்னைக்கு ஒரு பேர் என்ன, ஒரு கல்யாணம் கூரைச்சேலை அந்த பேரோட இன்னைக்கு இருக்குது. எங்க ஊர்ல எல்லாம் இன்னைக்கு கூரைச்சேலைன்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த அந்த இங்க இங்க தயாரிக்கக்கூடிய அந்த பெயர் வந்து இன்னைக்கு அந்த கூரை அப்படிங்கிறது ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு இது. அந்த நெசவு வந்து என்னன்னா இன்னைக்கு நீங்க நவீனமாக்கணும். கைத்தறியிலிருந்து பௌர்ணம் ஆயிட்டீங்க, அதை சந்தைப்படுத்துறதுல வந்து டிஜிட்டல் மயமாக்கணும். நீங்க எக்ஸ்போர்ட் லெவல்ல சிந்திச்சு நீங்க உங்களுடைய இங்க இருக்கக்கூடிய நம் சமுதாயத்தை சேர்ந்த அந்த உற்பத்தி செய்யக்கூடிய நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாம் ஒருங்கிணைந்து அந்த ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த மாற்று சிந்தனையை நீங்கள் நம் தொழில் வளர்க்கணும். பொதுவாக நம் சமுதாயம் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே ஒரு தொழில் செஞ்சோம்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அது ஒரு அடுத்த கட்டத்துக்கு சிந்தனை இல்லாமையே ஒரு இதை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறதா நம்மளுடைய வளர்ச்சி அடையாததுக்கு ஒரு முக்கிய காரணம். நம்ம தொழிலும் ஆகட்டும், நம்ம சமுதாயம் பொருளாதார வளர்ச்சி. ஒரு தொழில் செய்யணும் குடும்ப தொழிலா வீட்டிலேயே செஞ்சுட்டு இருப்போம். அது உற்பத்தியாகவும் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போயிருவாங்க. அது உற்பத்தியாக வேணாம்னா நம்ம நின்று போயிடும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த வணிகத்தை வந்து பெருக்கிறதுக்கு வந்து அடுத்து அதை இன்னைக்கு அப்டேட் எப்படி ஆகணும், அடுத்து இன்னைக்கு அந்த தொழில் எப்படி வளர்ச்சியில் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு அதற்கான ஒரு ஆலோசனைகளையும் கருத்தரங்களை நடத்தி நாம் தொழில் செய்யக்கூடிய இங்க இருக்கக்கூடிய நபர்களை முன்னேற்ற நம் சமுதாயம் சங்கம் அதுக்கு வந்து வழிவகுக்கணும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பாத்தீங்கன்னா இங்க இந்த நூறு புகழ் பெற்றது வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். அந்த ஏழு பேலை சக்தி பீடம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த ஏழு பேலை சக்தி பீடம் பாத்தீங்கன்னா நம் செங்குந்த கைக்கோள முதலியார் சமூகத்தாலேயே பராமரிக்கப்படுகிறது. அதுல இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த சமூகமும் ஒரு ஒரு அந்த சக்தி ஒரு ஒரு பேலை சேர்ந்தது. ராஜராஜ சோழனுடைய போர்ப்படையிலே வந்து நம்ம தளபதிகளாம் வீரர்களா இருக்கும்போது அந்த சோழ கொடி, நீங்க நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய புலிக்கொடி இருக்கு இல்லைங்களா, அந்த புலிக்கொடியை இன்றும் பாதுகாத்து வரக்கூடிய ஒரு சமூகம் யாருன்னா செங்குந்த கைக்கோள முதலியார் சமூகம் தான். அது மாதிரி வீரம் தெரிந்த சமூகம். நீங்க என்னன்னா அந்த வீரத்தை இன்று என்ன பண்ணணும்னா கல்வியிலும் தொழிலிலும் வேலை வாய்ப்பிலும் பயன்படுத்தி நீங்கள் முன்னேற வேண்டும் என்பது அதுக்கு நாங்கள் எந்த எல்லாம் என்றென்றும் உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த மயிலாடுதுறை மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கத்துக்கும் இந்த சீர்காழி கிளை சங்கத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செங்குந்தம், வெல்க செங்குந்தம்.